ஜாதி மத பேதம் இல்லாமல் அனைவருக்கும் கிறிஸ்துவுக்குள் கிரைஸ்ட் எம்பசி சபையின் மூலம் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 11ஆம் தேதி. இன்றைக்கான வாக்குத்தத்த வசனம் விஷத்திற்கு எதிராக தற்காப்பு வலிமை. அதற்கு ஆதாரமான வசனம் மார்க்கு 16:17, 18. பாருங்கள், விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன: என் நாமத்திலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான யாதொன்றினை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். இப்பொழுது இன்றைய தினம் வசனத்தின் ஆதாரமாக கொடுக்கப்பட்டது. இப்போது நீங்கள் மீண்டும் பிறந்துள்ளீர்கள். உங்களுக்குள் விஷமான எதுவும் இருப்பது சாத்தியமில்லை என்பதை நீங்கள் அறிவீர்களா? உங்கள் சரீரத்தில் எந்த தொற்று நோயும் வர முடியாது. உங்களில் உள்ள தேவனின் வாழ்க்கை உங்கள் சரீரத்தில் உள்ள எந்த விஷத்தின் விளைவுகளையும் ரத்து செய்து நடுநிலையாக்கும். பவுலடிகளார் அதை நிரூபித்தார். மெலிடா தீவில் இருந்தபோது அவரை ஒரு விஷம் விரியன் கடித்துள்ளது. பாம்பிலிருந்து வந்த விஷத்தின் விளைவாக அவர் வீக்கம் கண்டு திடீரென்று கீழே விழுந்தார். இறந்து விடுவான் என்று மக்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் பாருங்கள், வேதத்தில் கூறுகிறது, அவன் அந்த பூச்சியை தீயிலே உதறி போட்டு ஒரு தீங்கும் அடையாதிருந்தான். அப்போஸ்தலர் 28வது அதிகாரம் 5வது வசனம். உங்கள் சரீரத்தில் விஷம் எப்படி செலுத்தப்படுகிறது அல்லது உள் செலுத்தப்படுகிறது என்பது முக்கியமல்ல. அது உங்களுக்கு எந்த விளைவையும் ஏற்படுத்தாது. கர்த்தராகிய இயேசு சாவுக்கேதுவான யாதொன்றைக் குடித்தாலும் அதை அவர்களை சேதப்படுத்தாது. அவ்வளவு தெளிவாக நம் இந்த வசனம் கொடுத்திருக்கிறது. மார்க்கு, ஹல்லேலூயா, மார்க்கு 16ஆம் அதிகாரம் 18வது வசனம். பாருங்கள், இன்றைய தினத்தின் நம்ம ஆதார வசனமாக கொடுத்த காரியங்களில் உண்மையிலே நம்ம எதை விஷயம்னு அறிந்தினாலும் அது நம்மளை தற்காத்து கொள்ளும். இன்றைய தினத்தில் அறிக்கைகள் பாருங்கள், நச்சுக்கள், விஷம் அல்லது விஷத்தின் ஒவ்வொரு தன்மைக்கும் நான் விஷத்திற்கு எதிராக தற்காப்பு வலிமை கொண்டவன். கிறிஸ்துவில் நான் யார் என்று நிஜத்தில் நடக்கிறேன். என்னுள் தேவனின் அறியாத வாழ்க்கை உண்டானால் ஒரு புதிய சிருஷ்டி. நான் ஆரோக்கியம், வலிமை மற்றும் வெற்றியுடன் நடக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். Praise the Lord.